நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. சமீபத்தில் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா என்னுடைய பிஸ்னஸ் கோச்சுமாக இருக்கிற ஜெய்சேகரன் சாரை மீட் பண்ணியிருந்தேன். அப்போ அவரோட நம்ம சேனலில் உள்ள மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு டாப்பிக்கை பேசுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு role model ஆர் ஹாப்பி பேரண்டிங்கை பற்றி பேசி வீடியோலாம் எடுத்திருந்தோம். பட் அது ப்ரொஃபஷனலாக எடுக்காமல் மொபைல் எடுத்ததுனால அதனோட ஆடியோவும் வீடியோவுமே வந்து அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. பட் சார் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய மெசேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால அதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சார் அதை role model ஆர் ஹாப்பி பேரண்டிங்னு டிஃபைன் பண்ணுற விஷயத்தில் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, நம்முடைய குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு ரோல் மாடலாகவோ நம்ம வந்து அவங்க மூலமாக வந்து சந்தோஷம் பெறக்கூடிய வகையில் இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், அவ தேவையில்லாத ப்ரெஷர் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா முதல் கட்டமாக அதனுடைய ப்ராக்டிஸை வந்து நம்மள்கிட்ட இருந்து தொடங்கணும். அதாவது நான் வந்து என் குழந்தை காலையிலேயே சீக்கிரமாக எழுந்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, ஆஸ் அ பேரண்ட்டாக நாம் முதல்ல காலைல சீக்கிரமாக எழுந்துக்கிற பழக்கத்தை தொடர்ச்சியாகவோ கொஞ்ச நாளைக்கோ நம்ம கொண்டு வரும்போது நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த பழக்கம் அப்படியே சுவீகரித்து கொள்ளுங்க அப்படிங்கிற முதல் செய்தி. ரெண்டாவதாக வந்து parents நாம் எல்லாருமே திரும்ப திரும்ப நம்புகிற விஷயமும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னுடைய குழந்தைகளை வந்து கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறேன், ஏன்னா நான் அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிங்கிறது வந்து ப்ராபபிலிட்டி வைஸ் நிறைய பேரண்ட்ஸுக்கு அது இருக்கும். குழந்தைகளை கஷ்டப்படாமல் வளர்க்கணும்னு நினச்சோன்னா நம்ம கஷ்டப்பட தான் செய்யணும். அந்த ஒரு happy parenting வந்து நமக்கு அமையாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ப்ராக்டிஸை எப்படி கொண்டு வரலாம்? உதாரணத்துக்கு வீட்டில் குழந்தைங்கள் கூடயே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் என்ன செலவாகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிடுறதோ, இல்லை அவங்கள விட்டு டெய்லி எழுத சொல்கிறதோ, அதுக்கப்புறமா மாதம் மாதம் அதில் என்ன செலவு வந்தது, எது எதில் எவ்வளோ செலவாச்சுன்னு அந்த குழந்தைங்கள்ட்டே கேட்குறதோ, இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். அப்போ அவங்க ஒரு செலவை செய்ய போகிறாங்கன்னா அந்த செலவு நமக்கு இப்போ தேவைதானா, இல்லை இதை நம்ம இப்போ உள்ள இந்த பட்ஜெட்டில் பண்ணத்தான் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் வந்து அந்த குழந்தைங்க வருவாங்க. அது அல்லாமல் நான் என் குழந்தைக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்களுக்கு வந்து கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறங்கிற ரீதியில் இப்படி நம்மளுடைய பேசிக்கான ஒரு அவேர்னஸை கூட குழந்தைங்களுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாதுங்கிறது வந்து ரெண்டாவதான செய்தி. மூணாவதான செய்தியாக வந்து சார் என்ன சொல்கிறாங்கன்னா, லைஃப் லாங் லேர்னிங்கிறத வந்து ஒரு ஆட்டிடியூடாகவே வந்து நாம் வச்சுக்கிடணும். அதாவது நாம் வந்து ஒரு ஸ்கூலில் படித்தோம், காலேஜில் படித்தோம், அதுக்கப்புறமா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், இல்லை நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதோட படிப்பு முடிஞ்சிருச்சானா கிடையாது. வாழ்க்கையை நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுத்தருது. அது அல்லாமல் எந்தெந்த அளவுக்கு காலகட்டங்களில் வளர்ச்சிகள் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் நம்மளை கற்றுக்கிட்டு நம்மளை அப்டேட் பண்ணிக்கிடுறோம். இப்போ ரீசெண்டாக உள்ள என்ன டெக்னாலஜி இருக்குது, ஏஐயோ இல்லை சேட் ஜிபிடியோ என்னமோ ஒரு டெக்னாலஜி வைஸாக இருக்கட்டும், இல்லை நாம் இருக்கக்கூடிய துறை சார்ந்த ஸ்கில் செட்டை வளர்த்துக்கிட்டதா வள வளர்த்துக்கொள்வதாகட்டும், இதிலையெல்லாம் நாம் நேரத்தை முதலீடு செய்து நம்முடைய பொருளாதாரத்தை முறை முதலீடு செய்து அதில் ஒரு டாப்பாக பெர்ஃபார்ம் பண்ணி வெளியே வந்து நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்லும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். ஆஸ் அ பேரண்ட்டாக நம்மளுடைய டேடியும் மம்மியுமே படிச்சுட்டு இருக்காங்கும்போது நம்ம எவ்வளோ படிக்கணுங்கிறத வந்து அவங்களுக்கு ஆர்வப்படுத்தும். ஸோ அது அந்த மாதிரியான காரியங்களை வந்து பேரண்டாக நாம் கையில் எடுக்கணும். அதாவது சுருக்கமாக சொல்ல போகிறதா இருந்ததுன்னா இந்த உலகத்தின் மிகச்சிறந்த சொல் செயல். அதனால் முதல்ல செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நாம் தொடங்கணும். நாம் செய்கிறத பார்த்து நம்ம குழந்தைகள் செய்ய பழகுவாங்கங்கிறது தான் happy parenting or role model parenting அப்படிங்கிற டாப்பிக்கில் ஜெய்சேகரன் சார் வந்து சொன்ன விஷயம். அதை உங்களுக்கு நான் அப்படியே வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதை மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னொரு காணொலியில் வேறொரு டாப்பிக்கோட சந்திப்போம். AnbudanRiyas. ஸோ உலகின் மிகச்சிறந்த சொல் செயல்.